பலருடைய வாழ்வில் ஒரு முக்கிய திருப்பமாக அமைந்த இவ்விடம் யார் யாருடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்தது? ஏன்னா இதை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுக்குள்ளே ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பில்டிங் இருக்கும். ஒரு பில்டிங்கில் ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே வேலை செய்யும் பொழுது எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா உலக அரங்கில் வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டு இருக்கும் பொழுது இதனுடைய பங்கு மிக முக்கியமாக இருக்கிறது. நிச்சயமாக கோவை மாவட்டத்தை மையமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் சரவணம்பட்டியிலிருந்து இது உலக அரங்கில் ஒளி பல பேருடைய வாழ்வில் ஒளியேற்றிக் கொண்டிருக்கிறது என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.